இந்த மாதிரி அப்செட்டாக ஆகிறது நீங்கள் நஜீப் கிட்ட பார்த்துருக்கீங்களா? 10 வருஷம் பிரைம் மினிஸ்டர் அவர்கிட்ட பார்த்து இல்லை.
நஜீப்பை
நான் ஏன் கேட்குறேன்னா,
இப்ப நஜீப்பை நீங்க மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஏன்னா அவர் இந்தியர்களுக்கு அவ்வளோ செஞ்சாருங்க. நான் ஒரு பட்டியல் கொண்டு போனேன்னா அதை அப்ரூவ் பண்ணி கொடுப்பாருங்க. எனக்கு அப்ரூவ் பண்ண மாட்டார். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டைரெக்டாக ஃபண்ட் போய் சேருங்க. இதை நான் செஞ்சு கொடுத்துருக்கேங்க. அதை தான், அதனால தான் நான் பேசுகிறேன்.
ம்
ஓகே, அந்த எடுத்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். என்கிட்ட ஒன்றும் பட்டியல் இருக்குது.
ம்
ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நடந்த விஷயங்கள்.
இல்ல, இப்ப நீங்க பாருங்களேன், உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டுக்கு பிரதமர் வந்திருந்தாரு. 10 மாணவர்களுக்கும் குறைவான மாணவர்கள் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து SPM தேர்வில் தமிழ் கல்வியை படிக்கலான்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, பண்ணது. அந்த இடத்துல வந்து 5 மில்லியன் தமிழ் மொழி வளர்ச்சிக்காக கொடுத்தாரு, ஏற்கத்தக்கது. அது மட்டும் இல்லாம இப்போ தொழில்துறை வளர்ச்சியில வந்து இந்தியர்களுக்கு தனி இது வரணும்னு கேட்டதுக்கு மித்ரா மூலியமா ஒரு ஃபண்டை கொடுக்கறதுக்கும், அதுக்கு மூலியமா HRD காப்போட சேர்ந்து வேலை செய்து கொடுத்துருக்கு. செய்யலைன்னு சொல்ல முடியாதுல்ல, இவ்வளவு விஷயம் பண்ணியிருக்காருல்ல. அது மட்டும் இல்லாம அமனா இக்தியார்ல பணம் போயிட்டு இருக்கு, இதுல தெக்குன் கடன் உதவியில இந்தியர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு. இந்த நல்ல விஷயங்களை ஏன் யாருமே பேச மாட்டாங்க?
இதெல்லாம் நல்ல விஷயங்கள், திட்டங்கள் வந்து மிந்தி உள்ள அரசாங்கத்திலே இருந்துச்சு.
ம்
டக்குன்னு மிந்தி உள்ள அரசாங்கத்தில் இருந்துச்சு. அமானா இக்தியா மலேசியன் சொன்னீங்க, அமானா இக்தியா மலேசியன் சொன்னீங்கன்னா மிந்தி உள்ள அரசாங்கத்திலையும் இருந்துச்சு.
இல்ல ம்
மிட்ரா மிந்தி உள்ள அரசாங்கத்திலையும் இருந்துச்சு. புதுசாக ரெண்டு என்ன கொண்டு வந்தாங்க, பெண்ணுன்னு ஒரு இது கொண்டு வந்திருக்காரு யார், ராமணன். அதுக்கு நான் பாராட்டுறோம். ஆனால் அது வந்து நடைமுறை வாழ்க்கையில் எப்படி செயல்பட போகிறாங்கன்னு தான் பார்க்குறோம். ஒன்று வந்து மிட்ராவோட ஃபண்ட்லேருந்து 30 மில்லியன் ஒன்று ஒதுக்காங்க சொல்லி HRDFல. நான் என்ன இன்னொரு கேள்விக்கு வரேன்னா, மிட்ராவில் 100 மில்லியன் இருக்கா இல்லையா இந்த வருஷம்? இல்லை அந்த 100 மில்லியன் வந்து ஆப்பை போட்டுட்டு 30 மில்லியன் தான் கொடுக்குறாங்களா HDRF skill ட்ரைனிங்க்கு?
இப்ப பிரபாகரன் அறிவிப்பார், அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும்ல. கண்டிப்பா அறிவிப்பாரு, நிறைய தொழில்திறன் வாய்ப்புகளை கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அதுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும்.
கண்டிப்பாக அறிவிக்கிறோம். ஓகே, அறிவிச்சுட்டு ஐ மீன் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு, செப்டம்பர் அனௌன்ஸ் பண்ணி நவம்பர் க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதம் ஃபண்ட் முடிஞ்சுன்னு சொன்னால் என்ன பண்ண போகிறாங்க?
ம் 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 அப்ப நீங்க இதே இடத்துல வந்து கேள்வி கேளுங்க, நம்ம இதே இடத்துல வந்து பேசுவோம் அதை பத்தி என்னென்ன திட்டங்கள் இருக்குன்ட்டு.
இசி நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, 10 எம்பிஸ்ங்க இருக்காங்க இப்போ உள்ள இந்தியன் எம்பிஸ், இப்போ உள்ள அரசாங்கத்தில், ஒற்றுமை அரசாங்கத்தில்.
ம் ம் இருக்காங்க. ஒற்றுமை அரசாங்கத்துல
ஓகே, நீங்கள் தான் அது ஒற்றுமைன்னு சொல்கிறீங்க. ஓகே, உங்கள்கிட்டே வரோம்.
நான் இல்ல, ஊரே ஒற்றுமை அரசாங்கம் தான் சொல்லுது. நீங்க
ஓகே, பரவாயில்ல, அதுக்கு வரோம்.
கமந்திரியன் பிற்பாடுவான்.
பார்லிமெண்ட்டில் நல்லா கேள்வி கேட்ட ஆள் ஒரே ஒரு ஆள் தான். அதில் யார்? நம்ம YB Ganapathi Rao தான் கேள்வி கேட்டார். ஓகே, அவருக்கு வந்து அவர்கிட்ட என்ன பேசுனாங்கன்னு தெரியல. இப்போ அவரும் கொஞ்சம் அமைதியாகிட்டார். மேபி மிட்ரா பற்றி சொல்கிறேன், மற்ற இந்தியன்ஸுக்கு கிடைக்க வேண்டிய பொறுப்புகள் இன்னும் அந்த மாதிரி இதெல்லாம் அவர் கேட்டார்.
எதை பத்தி? மித்ரா பத்தி சொல்றீங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த 10 MPs வந்து செயல்படுறோம். நீங்கள் வந்து கேட்க வேண்டிய நேரத்தில் இந்த கேள்விகளை வந்து கேட்டு ஆகிறோம்.
ம்
அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ பாருங்கள், தாய்லாந்து நம்மளோட பாப்புலேஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஓகே, 15 புள்ளி இருந்துச்சு ஒரு காலத்தில்.
6.7 விழுக்காடு இப்ப.
ஓகே, இப்போ 65 வருஷம் கழிச்சு இப்போ 6 புள்ளி ஓகே 7 7 வச்சுக்கோமே.
7.
ஒன்று ஒரு 60 வருஷத்தில் என்ன ஆக போகுது? அப்போ நம்ம வந்து தமிழ் ஸ்கூலை பற்றி பேச போகிறோமா? அப்போ நம்ம இந்தியன் சமுதாயத்துக்கு நம்ம கிடைக்க வேண்டியதை பற்றி பேச போகிறோமா? எப்படி அவங்க வளர்ச்சி அடைய போகிறாங்கன்னு பேச போகிறோமா? எப்படி அவங்க எஜுகேஷனில் முன்னேற போகிறோன்னு பேச போகிறோமா? இல்லை எப்படி அவங்க வந்து ஒரு தொழிலில் முன்னேற போகிறாங்கன்னு பேச போகிறோமா?
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? 60 வருஷம் கழிச்சு இதே பிரச்சனையை பேசிட்டு இருப்போன்றீங்களா?
இல்லை, என்ன சொல்கிறேன்னா 60 வருஷம் கழித்து இதெல்லாம் பேசுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன். எப்பயே நம்ம கேட்டால் தான் எப்போ உள்ள சமுதாயத்துக்கு எப்போ உள்ள நேரத்தில் கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கிடைக்காமையே போயிடும். 60 வருஷம் கழிச்சு நம்மளும் இருக்க மாட்டோம். நம்மளோட சமுதாயம் வந்து 1% நம்ம வந்து லைனுக்கு போயிடுவோம்.
நீங்க வந்து இப்ப நீங்க வந்து பரிசான் திரும்ப ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க.
இல்லை, நான் வந்து எந்த கட்சி வந்து எப்போ வந்து ஆட்சிக்கு வரப்போகணும்னு ஆசைப்படலை. யார் வந்து இந்த நாட்டை ஆண்டாலும் எந்த அரசாங்கம் இருந்தாலும் மக்களுக்கு அவங்களுக்கு வந்து செய்கிற விஷயத்தை வந்து நல்லபடியாக செய்கிறோம்.